ரீசெண்டாக ஒன்றாம் தேதி பெஞ்ச மழைனால விவசாயம் பெரிய அளவுக்கு பாதிப்பாயிருக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா villupuram, Tiruvannamalai, Cuddalore, இன்னும் சில மாவட்டங்கள்லாம். ஸோ இதனால் விவசாயிகள் நிறையவே கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தா பொன்முடி அவருடைய சட்டையில் சேரவாரி அடிக்கிறாங்க, பொன்முடி அவருடைய பேனரை கிழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து சூழ்நிலை போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா அவங்க வந்து பெருசாக எதுவுமே கேட்கல, அவங்களுக்கான குடிநீர், சாப்பாடு இதை மட்டும் தான் கேட்டு அந்த பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நிலைமை இந்த மாவட்டத்துலலாம் நிலவிட்டு இருக்குது. விவசாயிகள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த அரசு எங்களை கண்டுக்கவே மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் இந்த இடத்துல ந- நினைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மூணு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் எல்லாமே சாராயம் குடித்து செத்துருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நிதி உதவி கொடுத்தாங்க, அதாவது அங்கே செத்தவங்களுக்கு எவ்வளோ நிதியை இழப்பீடாக கொடுத்தாங்க. அதுவே இப்போது விவசாயிகள் இந்த ஒரு பாதிப்பில் இருக்கோம், இப்போ எங்களுக்கு எவ்வளோ இழப்பீடு கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். இதை இன்னும் டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடித்தவங்க அப்படின்றவங்க அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சே தான் போய் குடிச்சு செத்தாங்க. அதுக்கு அரசு இழப்பீடு தரணும் எந்த ஒரு அவசியமும் கிடையாது, கொடுத்தே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன் என்னை கேட்டால். அதுவே இப்போது வெள்ள வெள்ளத்தில் மழை பெஞ்சு வெள்ளத்தில் போயிட்டு செத்தவங்க, வெள்ளத்தில் போய் செத்தவங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் தூங்கிட்டே இருக்கும் போதே வெள்ளம் வந்து செத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இந்த போல் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கணும். இழப்பீடு கொடுத்து அதை சரி கட்டிட முடியாது, இருந்தாலும் இழ இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல எவ்வளோ இழப்பீட்டு தொகை கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். இதுக்கு எதுக்கு இந்த அரசு இருக்கணும் அப்படின்னு எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா அங்கே இழப்பீடே கொடுக்க வேணாம், அந்த இடத்துல அவ்வளோ வாரி வாரி இழப்பீடை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இழப்பீடு கொடுக்க வேண்டிய இடத்துல ரொம்ப கம்மியாக கிள்ளி கொடுக்குறாங்க. அங்கே அள்ளி கொடுக்குறாங்க, இங்கே கிள்ளி கொடுக்குறாங்க. ஏன் இந்த இதுன்னு தெரியல. எல்லாருமே மக்கள் தான், அங்கே கொடுத்தே இருக்க வேணாம் தான் என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க.